ராசிக்கார நேயர்களை நாளை குழிக்கின்ற தண்ணீரில் இதை ஒரு ஸ்பூன் கலந்து குளித்திடுங்க உங்களுடைய தழை ஒரே நாளில் மாறிவிடும் இந்த ரிஷப ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புது புதிதாக பிரச்சனைகள் என்று இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த ரிஷப ராசிக்காரருடைய வாழ்க்கையில் மட்டும் பிரச்சனை எப்படித்தான் வருங்க இன்னைக்கு ஒரு நல்ல காரியமும் நல்ல விஷயம் நடக்கணுன்றதுக்காக வெளியே போயிருப்பாங்க நல்லபடியா இருந்துட்டு வருவாங்க ஆனா இந்த நல்ல விஷயம் போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள வீட்டுக்கு வர்றதுக்குள்ள சொல்றேங்க இவங்களுக்கு புதுதா ஒரு பிரச்சனை வந்துடும் இவர்களுக்கு என்று சொல்லணும்னா புதுசு புதுசா கடவுள் பிரச்சனையை உருவாக்கி கொடுக்காரோ அப்படின்ற மாதிரி இந்த ரிசபராசிக்காரர்களுக்கு மட்டும் விதவிதமான புதுசு புதுசாக பிரச்சனைகள் மட்டும் வந்துகிட்டு இருக்கும் ஆனா அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போதும் இதை தீர்த்தணும்ன்ற ஒரு தான் இந்த ரிசபராசிக்கார இருப்பார்கள் ஒரு சில மாதங்கள் காலங்கள் போகும்போது அது அனைத்தையும் தேர்த்து மறுபடியும் வாழ்க்கையை நல்லபடியாக புதுப்பிக்கணும் முயற்சி பண்ணுவாங்க ஆனால் மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் இந்த ராசிக்கார்களுக்கு மிகப்பெரிய இன்னொரு பிரச்சனை இருக்கு அதுதான் உடல் சார்ந்த பிரச்சனை உடல்ல நிறைய நோய்கள் நோய் சம்பந்தப்பட்ட வியாதிகள் உபாதைகள் எல்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல சரியா மாட்டிப்பாங்க இவங்க எந்த ஒரு தவறான பழக்கங்களும் வச்சுக்க மாட்டாங்க அதாவது இந்த மது பழக்கம் மற்ற பழக்கங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் எப்போதும் தொடமாட்டாங்க தொடுவாங்க ஆனா அது நல்ல காரியம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஆனா இவங்க இந்த பழக்கத்துக்கு அடிமை ஆகாத ஒரு நபராக தான் இருப்பார்கள் ஆனா ஒரு சில ரிபசா ரசபராசிக்காரர்கள் இருக்கார்கள் எப்படின்னா இந்த பழக்க தொட்டுட்டாங்க அப்படின்ற போது அதை விட முடியாம அதுக்குள்ளே நின்றுவாங்க அந்த தவறான பழக்கங்களை இவங்களை திருத்தத்துக்கு முயற்சி பண்ணாலும் திருத்த முடியாது ஏன்னா அந்த ரசபராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க மற்றவங்கள யார் சொன்னாலும் அவங்களோட சேத்துல அந்த ஒரு விஷயத்த இவங்கிட்ட இருந்து பிடிக்கவும் முடியாது தடுக்கவும் முடியாது அந்த அளவுக்கு அந்த விஷயத்துல இன்வால்மெண்டா இருப்பாங்க இதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடந்துட்டாங்க முக்கியமா இந்த தவறான பழக்கத்தினால குடும்ப வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுல இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லா வாழ்க்கையும் எல்லா விதத்திலையும் ஒரு சில துன்பங்கள் வரும் ஆனா குடும்பமே இல்லை அப்படின்னா எந்த விதத்துல தான் வாழ்க்கையை வாழத்தணும் அப்படி சிரமப்பட்டு கஷ்டத்துல வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிசபராசிக்காரர்கள் ஆனா இதுல இருக்கக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னா இந்த தவறான பழக்கங்கள்ல குடும்ப வாழ்க்கையை இழந்திருக்கக்கூடிய நபர்கள் வெறும் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் தான் இருக்கக்கூடிய எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த தவறான பழக்கம் பக்கமே போக மாட்டாங்க அப்படியே போனாலும் ஏதாவது ஒரு நல்ல அன்னைக்கு மட்டும் அந்த ஒரு விஷயங்களை ஏற்றுக்கொண்டு மற்ற தினங்களை நிப்பாட்டிப்பாங்க இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் இருப்பாங்க இவர்களுடைய வாழ்க்கையும் சரி அவருடைய வாழ்க்கையும் சரி புது விதமான பிரச்சனைகள் வருவது தவிர்க்கவே முடியாது முக்கியமாக தவறான பழக்கங்கள் இருப்பதாலேயே நிறைய விதமான உடல் உபாதைகளும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இவங்களுடைய மனசுடையும் நிறைய குறைபாடுகள் இருந்துகிட்டே தான் இருக்கு எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி யார்கிட்ட பேசினாலும் சரி இவங்களை ஒரு விதமாகவே பார்ப்பாங்க இவங்க ஒரு விதமாவே இருக்க கேரக்டர் அப்படின்னு நினைச்சிட்டு கொஞ்சம் தவற தவறாகவும் கொஞ்சம் மட்டம் தட்டியும் பேசக்கூடிய தான் இந்த ரிசம்பர் ராசிக்காரர்கள் நடக்குது என்னதான் இவர்கள் மற்றவர்களிடம் ரொம்ப நெருக்கமா பழகணும் மற்றவங்க மேல அன்பு காமிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த செஞ்சாலும் மற்றவங்க மேல உண்மையாவே அன்பு தான் காமிப்பாங்க இவங்க மத்தவங்க மேல அன்பு காமிச்சு நல்லபடியா பேசி மத்தவங்க மேல கேர் எடுத்துக்கிட்டாலும் மத்தவங்களுக்கு புரியாது இவங்களுடைய அன்புங்கிறது இவங்களுடைய குணம் அப்படின்றது அந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக முக்கியமா இவங்க எல்லாத்தையும் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய நபராகவே இருக்கிறார்கள் இந்த ரிசபராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையும் மத்தவங்க எல்லாருமே பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது இப்படி ரொம்பவே சிரமப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிசபராசிக்காரர்கள் நிச்சயமா இந்த நீர்ல நீங்க குவிப்பது மூலியமா உங்களுடைய உபாதையான நோய்களாக இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க படக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் இத்தனை காலங்கள் நீங்கள் இந்த நீரில் குழிக்காமல் இருந்திருக்கீங்க ஆனா இதை நீங்க இந்த நீர்ல குளிச்சு பாருங்க நிச்சயமா இந்த ராசிக்காரர்கள் நாளை இல்லை நாளைக்கு மறுநாள் இல்லை நாளைக்கு மறுநாளாவது இந்த நீரில் குளிப்பது என்பது ரொம்பவே விஷயமான ஒன்று முக்கியமா இந்த நீரில் நீங்க குளிப்பது மூலியம் அதாவது ஒரு நாள் இந்த நீர்ல முழுவதுமாக ஒரு நாளாவது நீங்க முழுவதுமான ஒரு குழியில இந்த நீர்ல நீங்க குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஜென்ம பாவங்களை கூட நீங்க எளிமையா நீக்கி கொள்ள முடியும் முக்கியமாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை காலங்கள் நீங்கள் நிறைய விஷயம் நிறைய விதமான கஷ்டங்களை பட்டிருக்கீங்க ஆனால் இந்த நீரில் இந்த ரிசபராசிக்காரர்கள் குளித்து முடிச்சுட்டாங்க அப்படின்னாலே எப்பவேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி எப்பேற்பட்ட துன்பங்கள் இவருடைய வாழ்க்கையில் இருந்தாலும் சரி அது அனைத்திற்குமான தீர்வுன்றது உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு இது முழுக்க முழுக்க பயனுள்ளதாகவே இருக்கும் இந்த ரிசபராசிக்காரர்கள் எப்படியாவது இந்த நீரில் குளிக்க வேண்டியது கட்டாயம் முக்கியமா நீங்க குளிர்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய மந்திர சொற்குள்ள ஒரு மூன்று தடவை சொல்லிட்டேங்கனாலே போதும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் உங்களை துரத்தாது இனி எப்போதும் எந்த ஒரு கஷ்டமும் உங்களை நெருங்காது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ போறீங்க ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ஒரு நீரில் நீங்க குளிக்க போறீங்க இந்த ஜலத்துல நம்ம குளிச்சு முங்கி எந்திரிச்சோம் அப்படின்னாலே நிறைய இடங்கள்ல சொல்லும்போது கோவிலை சொல்லிட்டு வருவாங்க பாவம் விழா நீங்கிறதுக்கு புண்ணியம் செல்வதற்கு இந்த குளத்துல ஒரு தான் மூங்கி ஏச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு இந்த நீர்லையும் இப்போது மகத்துவம் இருக்க போகுது இந்த நீர்ல நீங்க எப்படியாவது இந்த ரசப்பு சேர்த்து மட்டும் குளிக்க பாருங்க சரி அந்த நீர் என்னவென்று பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறேன்ற போதும் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கணையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச வீடியோ எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்போ தான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும் இந்த ரிசபராசிக்காரர்கள் நாளை தினம் குளிக்கிறாங்க இல்லை நாளைக்கு நாளை இணைக்கினாலும் சரி நீங்க எப்ப குளிச்சாலும் சரி இதை நீங்க இருந்து இரவுக்குள்ள எப்படினாலும் குளிக்கலாம் ஆனா அளவுக்கு நீங்க காலை நாலு மணிலிருந்து சரியா ஒரு ஆறு மணிக்குள்ள நீங்க குளிச்சுட்டீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா இது காலை நேரத்துல வரக்கூடிய பிரம்மமூர்த்தி நேரம் இந்த பிரம்மமூர்த்தி நேரத்தில் நீங்க குளிச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்துல சொல்லலாம் அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது நடக்கும் பிரம்மமூர்த்தி நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை பண்றோம் அப்படின்னாலே நிச்சயமா அது நமக்கு முழுமையான மாற்றங்கள் ஏற்படுத்தி கிடக்கும் அப்படி நீங்க பிரம்மமூர்த்தி நேரமாக இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரங்கள்ல நீங்க நாளைக்கு இல்லை நாளை நீ எனக்கா இருந்தாலும் சரி இந்த நீர்ல நீங்க குளிக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று சரி இந்த ரிசர்வ் ராசிக்காரர்கள் என்ன பொருளை சேர்த்து குளிக்கணும் அப்படின்றத பார்ப்போமா மற்றும் மூன்று பொருட்களை சேர்த்து போறீங்க இந்த ரிசர்வ் ராசிக்காரர்கள் குளிக்கின்ற தண்ணியில் இந்த மூன்று பொருட்களுமே கொஞ்சம் மகத்துவமானது ஆனால் ஒரு சில இடங்கள்ல இந்த பொருட்கள் கிடைக்காமலும் போகலாம் இது கிடைக்கிறவங்க இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்துக்கோங்க கிடைக்காதவங்க என்ன பொருள் கிடைக்கதோ அதை சேர்த்துக்கிட்டு எஸ்டா ஒரு பொருள் சொல்றேன் அதையும் சேர்த்துக்கோங்க அதாவது கிடைக்கிறவங்க இந்த மூணு பொருளை மட்டும் சேர்த்துக்கோங்க கிடைக்காதவங்க என்ன பொருள் கிடைக்கதோ அதை சேர்த்துட்டு இந்த ஒரு எஸ்டா ஒரு இருக்கக்கூடிய ஒரு பொருளையும் சேர்த்துக்கோங்க முதலாவதாக உங்களோடு ஊர் சைடில் எங்கேயாவது குப்பை வேர் கிடைக்கதான்னு பாருங்க இந்த குப்பை மெனி அப்படின்னாலே நிறைய நடங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ரோட் நிறைய இருக்கும் ஆனா இந்த குப்பையினுடைய மகத்துவம் என்பது ரொம்ப விசேஷமானதுங்க முக்கியமாக தெய்வ உங்களுடைய அம்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒன்றாகவும் குப்பை மெனி வேற வீட்டில் இருந்தாலே குப்பை வேர் வீட்டு முன்னாடி இருந்தாலே நிறைய நல்லது நடக்கும் ஒரு ஐதீகம் இருக்கு இப்படிப்பட்ட குப்பை மெனி வேற நீங்க பிடிங்கிக்கோங்க முக்கியமா செடிகள் தேவையில்ல குப்பை மணி வேற மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க அந்த குப்பை மெனி வேற சிறிதளவுக்கு நல்லா நச்சு அந்த தண்ணியில போட்டுருங்க முதலாவது இரண்டாவதாக துளசி இலைகள் நீங்கள் கட்டாயமா சேர்த்துக்கணும் இந்த ரிசபராசிக்காரனுடைய வாழ்க்கையில எப்போதும் முன்னேற்ற மாற்றியும் மாற்றம் எடுத்துக்கொண்டு ஒன்றாக இந்த துளசி இலைகள் இருக்கும் அந்த துளசி இலைகளையும் நீங்க சேர்த்துக்கோங்க மூன்றாவது பொருளாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான் இல்லைன்னா நீங்க கடைகளில் கூட வாங்கிக்கலாம் இந்த ஏலக்காய் இந்த ஏலக்காயும் நீங்கள் இந்த நிலை சேர்த்துக்கலாம் இந்த மூன்று பொருட்களை மட்டும் சேர்த்துக்கோங்க சப்போஸ் இந்த மூன்றுல உங்களுக்கு குப்பை வேர் கிடைக்கல இது மட்டும்தான் கொஞ்சம் கடினமா இருக்கும் மற்ற பொருட்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக தான் இருக்கும் இந்த குப்பை வேர் கிடைக்கல அப்படின்ற போது உங்களுடைய வீட்டு பக்கத்துல எங்கேயாவது இது இருக்கு இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா இந்த ஒரு விஷயத்தை நீங்க சேர்த்துக்கலாம் அதாவது வில்வ மரத்தினுடைய வே அல்லது இலை இதை எதனாலும் நீங்க சேர்த்துக்கலாம் இது இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க அப்படி இந்த ஒரு விஷயம் இல்லைன்னா மற்ற இடங்களையும் சேர்த்துக்கிறது அவருக்கு கிடையாது அதாவது வில்வ மரத்தினுடைய வேராக இருக்கட்டும் இலையாக இருக்கட்டும் சிவபெருமான் சிவபெருமானுடைய முழுமையான ஒரு வாசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு பொருளும் அது வேர்ல இருக்கக்கூடிய ஒன்று சிவபெருமானுடைய உடல்கள் மூலியமா வந்திருக்கக்கூடிய ஒரு மரபாவும் இது அழைக்கப்படுது எந்த ஒரு நோய் இருந்தாலும் சரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி இந்த ஒரு விஷயம் அதாவது வில்வ மரத்தினுடைய அந்த வேறு இருக்கக்கூடிய விஷயங்களையும் இலை இல்லை பழங்கள் கனிகள் எல்லாம் நம்ம உண்டோ இப்படின்னாலே எவ்வித நோய் தீராத நோயும் தீருகுன்ற ஒரு ஐதீகமும் இதை பின்பற்றப்படுகிறது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான் அதை நீங்க எடுத்துக்கலாம் தாராளமாக சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஈடுபட்ட விஷயத்துல சேர்த்துக்கோங்க ஆனா உங்களுக்கு வில்வ மரத்தினுடைய இலை கிடைச்சிச்சுன்னா ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒன்றுனா அது இந்த வில்வமரத்தினுடைய இலைகள் தான் வேறோட இலைகள்ல லட்சுமி கலாச்சாரம் பொருந்தி இருக்கும் அதனால நீங்க அதையும் இல்லை எதையும் எதை வேண்டுமானு எடுத்துக்கலாம் இதை மூன்று பொருட்கள் எதனாலும் சேர்த்து நீங்க தாராளமா கொள்ளுங்க கட்டாயமா இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சேர்த்து குளித்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில்